Applause Entertainment Neelam Studios தயாரிப்பில் அப்ளாஸ் என்டர்டைன்மெண்ட் மற்றும் பாரஞ்சித் வழங்கும் மாரி செல்வராஜ் இயக்கத்தில் ரூம் நடிக்கும் பைசன் காளமாடன் வெற்றி நடை போடுகிறது.
கனமழையால் பாம்பன் பாலத்தில் கடும் பனிமூட்டம் நிலவுவதால் வாகனங்கள் முகப்பு விளக்குகளை எரியவிட்டு ஊர்ந்து செல்கின்றன. அந்த காட்சிகளை பார்க்கலாம். இதுகுறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் விஸ்வநாதன் வழங்கிட கேட்கலாம். விஸ்வநாதன், வணக்கம். மேலும் தகவல்கள்.
வணக்கம். வங்கக்கடலில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு நிலை காரணமாக தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் கனமழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்தது. இந்த நிலையை பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரம் தீவு பகுதியிலான ராமேஸ்வரம், அக்காமடம், தங்கச்சிமடம், பாம்பன், மண்டம் உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த 2 நாட்களாக தொடர்ச்சியாக மழை விட்டுவிட்டு கனமழையாக பெய்து வருகிறது. இதன் காரணமாகவே தாழ்வான பகுதிகளில் எல்லாம் மழைநீர் கடுமையாக தேங்கியுள்ளது. இதனால பொதுமக்கள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகி வராங்க. தற்போது பாத்தீங்கன்னா பாம்பன் பாலத்தை கனமழை பெய்து வருவதனால அந்த பாம்பன் பால பகுதியில வந்து மழைநீரானது பெருக்கெடுத்து ஓடுகிறது. அது மட்டும் இல்லாத மேகக்கூட்டங்கள் சூழ்ந்து பனிப்பொழிவுடன் காணப்படுவதனால பாம்பன் பாலத்தில் செல்லக்கூடிய வாகனங்கள் வந்து ஒன்றன் பின் ஒன்றாக ஊர்ப்பு வலைகளை எரியவிட்டவாறு செல்கின்றனர். மேலும் வந்து பாம்பன் பகுதியில் உள்ள சின்னப்பாலம், நடுத்தெரு உள்ளிட்ட பகுதியெல்லாம் மழைநீர் தேங்கியுள்ளதால் அந்த பகுதியில் உள்ள பொதுமக்கள் சிரமத்துக்கு உள்ளாகியுள்ளனர். இதற்கு சம்பந்தப்பட்ட ஊராட்சி அதிகாரிகள் வந்து உரிய நடவடிக்கை எடுத்து மழைநீரை அப்புறப்படுத்த வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்திருக்காங்க.
தகவல்களுக்கு நன்றி விஸ்வநாதன்.
அப்ளாஸ் என்டர்டைன்மெண்ட் நீலம் ஸ்டுடியோஸ் தயாரிப்பில் அப்ளாஸ் என்டர்டைன்மெண்ட் மற்றும் பாரஞ்சித் வழங்கும் மாரி செல்வராஜ் இயக்கத்தில் ரூம் நடிக்கும் பைசன் காளமாடன் வெற்றி நடை போடுகிறது.